மருதமலை நாட்டை நேர்மையான அரசர் ஒருவர் ஆண்டு வந்தார். அவர் ஒரு நாள் மாறு வேடத்தில் நகரத்தை சுற்றி பார்க்க புறப்பட்டார். இரவு நேரம். இளைஞன் ஒருவன் அரண்மனையை நோக்கி வருவதை பார்த்தார். தம்பி, நீ யார்? இந்த நள்ளிரவு நேரத்தில் அரண்மனைக்கு எதற்காக செல்கிறாய் என்று கேட்டார். திருடச் செல்கிறேன் என்றான் அவன். திருடுபவன் எவனாவது உண்மையை சொல்வானா? அப்படி சொன்னால் சிக்கிக்கொள்ள மாட்டானா என்று கேட்டார் அரசர். திருடனான என்னிடம் எல்லா தீய பழக்கங்களும் இருந்தன. என் தாய் என்னை திருத்த எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் அவரால் முடியவில்லை. சாகும் நிலையில் கூட அவர் என்னை அழைத்து எப்போதும் உண்மையவே பேச வேண்டும் என்று என்னிடம் வாக்குறுதி வாங்கினார். அவரின் நினைவாக அந்த வாக்குறுதியை காப்பாற்றி வருகிறேன் என்றான் திருடன். தம்பி, நீ அரண்மனையில் திருட நான் உதவி செய்கிறேன். கிடைப்பதில் பாதி பங்கு எனக்கு தர வேண்டும் என்றார் அரசர். திருடனும் ஒப்புக்கொண்டான். அரண்மனை கருவூலத்திற்குள் எப்படி நுழைவது என்று சொல்லித் தந்தார் அவர். கருவூலத்திற்குள் சென்ற அவன் இரண்டு வைரங்களுடன் வந்தான். கருவூலத்தில் மூன்று வைரங்கள் இருந்தன. மூன்றையுமே எடுத்தால் அரசர் வருந்துவார். அதனால் ஒன்றை அங்கேயே வைத்துவிட்டு இரண்டை மட்டுமே எடுத்து வந்தேன். உம் பங்கிற்கு ஒன்று என்று ஒரு வைரத்தை மட்டுமே அரசனிடம் தந்தான். மறுநாள் அரசனையில் வீற்றிருந்தார் அரசர். பரபரப்புடன் அங்கே வந்த அமைச்சர், அரசே, கருவூலத்தில் இருந்த வைரங்கள் மூன்றையுமே காணவில்லை என்றார். மூன்று வைரங்களுமே திருடு போய்விட்டதா என்று கேட்டார் அரசர். ஆம் அரசே என்றார் அமைச்சர். திருடன் பொய் சொல்லி இருக்க மாட்டான். எஞ்சிய ஒரு வைரத்தை இவர்தான் திருடி இருக்க வேண்டும் என்று நினைத்தார் அரசர். வீரர்களை அழைத்த அவர், அமைச்சரை சோதனையிடுங்கள் என்று உடனே கட்டளையிட்டார். வீரர்கள் இடுப்பில் ஒளித்து வைத்திருந்த வைரத்தை எடுத்தனர். வீரர்களே, இன்ன இடத்தில் இன்ன பெயருடைய இளைஞன் இருப்பான், அவனை அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அவர்களும் அவனை அழைத்து வந்து அரசன் முன் நிறுத்தினார்கள். நேற்றிரவு தன்னை சந்தித்தது அரசரா என்று வியப்புடன் பார்த்தான். என்ன தண்டனை கிடைக்கப் போகிறதோ என்று நடுங்கினான். அமைச்சரே, இவன் திருடனாக இருந்துமே உண்மை பேசினான், நேர்மையாக நடந்து கொண்டான். நீர் அமைச்சராக இருந்துமே பொய் சொன்னீர், திருடினீர். அதற்காக உம்மை சிறையில் அடைக்கிறேன் என்றார். இளைஞனே, திருட மாட்டேன் என்று எனக்கு வாக்குறுதி கொடு, உன்னை அமைச்சராக நியமிக்கிறேன் என்றார் அரசர். அரசே, வறுமையில் வாடியதால் தான் நான் திருடினேன், இனி திருட மாட்டேன் என்றான் திருடன். அவனை பாராட்டி அந்நாட்டின் அமைச்சராக நியமித்தார். ஆக உண்மையே என்றுமே நமக்கு உயர்வை தரும்.